அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். உலகில் அதிக மரங்களை கொண்ட நாடு எது? அதிக மரங்களை கொண்ட இந்த நாட்டில் இங்குள்ளவர்களுக்கு பார்த்தோம்னா கண் பாதிப்பு இல்லையாம். வாங்க, அது எந்த நாடுன்னு தெரிஞ்சுக்கலாம். மரங்கள் இருந்தால் மட்டுமே உலகில் உயிர்கள் உயிர் வாழ முடியும். ஆனால் தற்போது ஒவ்வொரு நாட்டிலும் மரங்களுக்கான முக்கியத்துவத்தை யாரும் வழங்குவது இல்லை. இதனால பல பிரச்சனைகள் வருகின்றது. சுற்றுச்சூழல் பாதிப்பு காரணமாக உலகின் சில பகுதிகள் இன்று வெப்பத்தால கொதிக்கின்றன. சுற்றுச்சூழலை பாதுகாக்க அதிக மரங்கள் தேவை. உலகின் மொத்த வாழக்கூடிய பரப்பில் சுமார் முப்பத்தி எட்டு சதவீதம் காடுகள் கொண்டது. இது மொத்த நிலப்பரப்பில் இருபத்தி ஆறு சதவீதம் வாழும் பகுதி. பூமியில் சுமார் மூணு புள்ளி ஜீரோ நாலு லட்சம் கோடி மரங்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் மதிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில் அதிக மரங்களை கொண்ட நாடு தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மழைக்காடு. இது ஒன்பது புள்ளி எட்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய மழைக்காடு. இது உலகின் மொத்த மழைக்காடுகளில் மூன்றில் ஒரு பகுதியை ஆக்கிரமித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இது கொலம்பியா, பெரு மற்றும் பிரேசில் உட்பட ஒன்பது தென் அமெரிக்க நாடுகளில் சமமாக பரவியுள்ளது. விலங்குகள், தாவரங்கள் மற்றும் பிற உயிரினங்கள் உட்பட உலகின் பல்லுயிர் பெருக்கத்தில் பத்து சதவீதம் அமேசான் மழைக்காடுகளில் இருப்பதாக ஆய்வுகள் காட்டுகின்றன. உலக வன வரைபடத்தின்படி அதிக மரங்களை கொண்ட நாடு ரஷ்யா. இது இன்னும் ஒரு நாடாகும். ரஷ்யாவில் பல காடுகள் உள்ளன. நிறைய பல வகையான மரங்கள் உள்ளன. இங்கு சுமார் எட்நூத்தி பதினைந்து மில்லியன் ஹெக்டேர் காடுகள் இருக்கின்றன. எனவே உலகிலேயே மிகவும் அடர்ந்த காடுகளை கொண்ட நாடாக ரஷ்யா உள்ளது. இதை போல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.